அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு சொன்ன எல்லா நல் வார்த்தைகளையும் அவர் உன் வாழ்க்கையில் நிறைவேற்றுகிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு அருளின நல் வார்த்தைகளை நிறைவேற்றுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரியாலது ரீமி கபோ ரஹாலத ரஹந்தனமோ மினிகாலதன ஹோது நீமா கபரகதி ரிஹாலது ரிமினிதி நெமே கபலகலதன மோக்கத நிகாந்தனமோ நிகாலதல மோஷமான ஹுந்தலகா தூனிமி கபலகதன போது ரியாலதனமோ ரீமாக்கபோ ரஹாலதி ரீஹந்தன ஹாது நமோனதன மாக்கபலகலதி நியானதனமா தீஹந்தல ஹோதன மாக்கபோ லகலதன போது ரிஹாலதனமோ தீமான ஹந்தல ஹோது நிமி கபலகதன போது ரீமலகதல போது ரிஹந்தலகதனமா மினிஹோலதன மோஷமா கமானி ஹந்த நீமனகதல போது ரீகனகதனமோ. ஜீவனும் வல்லமையும் உள்ள என்னுடைய வார்த்தைகளை நீ விசுவாசிப்பாயாக. உன் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிற வல்லமை உள்ள என்னுடைய வார்த்தைகள் மீது நீ விசுவாசமாயிருப்பாயாக, நம்பிக்கையாயிருப்பாயாக. நிகாலதர போது ரீகந்தலகாது நமோக்கபலகதனமோ ரீமி நீதி ரீகந்தலகதனமோ. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என்னுடைய வார்த்தைகள் ஒளிந்து போவது இல்லையே. ரிகாலதர ஹந்துரி மனகதலமோ. உன் நாவுக்கு இனிமையும் உன் வாய்க்கு தேனிலும் மதுரமாயிருக்கிற உனக்கு சந்தோஷத்தையும் உன் இருதயத்துக்கு மகிழ்ச்சியையும் உண்டாக்குகிற என்னுடைய வார்த்தைகளை நீ உட்கொள்வாயாக. நீ மனாலதர போது ரீகந்தலகாது நமோக்கபல குந்தனகதனமோ தியாலதர வாது ரீகந்தலகாது நமோக்கபல குதுனிமனகதனமோ. உனக்கு சமாதானத்தை கொடுக்கிற என்னுடைய வார்த்தைகளை நீ நேசிப்பாயாக. ரிகாலதர மோக்கபல குதுரி மிரிகந்தலகாது நமோக்கபலகதனமோ தியாலது ரீமாக்கமானகதனமோ. என் வார்த்தையை நீ அசட்டை பண்ணாதிருப்பாயாக. நீங்களாலதன மாக்கது நீமனகதனமோ. என்னுடைய வார்த்தையை நீ அலட்சியம் பண்ணாதிருப்பாயாக. ரீபரகோலதரவாது ரீகந்தலகதனமோ. ஒருபோதும் நிர்விசாரமாய் இராதிருப்பாயாக. ரீக்கலகோலது ரீமி கமனகலதனமோ ரீகபா லூதர மோது ரீகந்தலகாது நிமினிதி நிமிக்கபலகதனமோ ரீவாலத ரிமிக்கமனகதனமோ. இரவும் பகலும் என் வார்த்தையின் மீது நீ தியானமாயிருப்பாயாக. ரிகாலதர மோக்கபரக துரீமனகதலமோ. நான் உனக்கு சொன்ன என்னுடைய நல் வார்த்தைகளை நான் நிறைவேற்றுவேன். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உனக்கு சொன்ன எல்லா நல் வார்த்தைகளையும் அவர் நிறைவேற்றுகிற தேவன். இந்த பூமியும் வானமும் ஒளிந்து போனாலும் அவருடைய வார்த்தைகள் ஒருபோதும் ஒளிந்து போவதில்லை.
அவர் பொய் சொல்ல ஒரு மனிதன் அல்ல, மனமாற ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் உண்மை உள்ள தேவன், அவர் வாக்கு மாறாத தேவன், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். அவர் அருமையான தேவனுடைய பிள்ளையே, மாறாத தேவன், உண்மை உள்ள தேவன். இன்று அவர் உன்னை பார்த்து சொல்லுவது, நான் உன் வாழ்க்கையில் உனக்கு சொன்ன எல்லா நல் வார்த்தைகளையும் நிறைவேற்றுவேன் என்கிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவன் மீது நீ விசுவாசமா இருப்பாயாக. ஜீவனும் வல்லமை உள்ள தேவனுடைய வார்த்தையின் மீதே நீ விசுவாசமா இருப்பாயாக. உன் நாவுக்கு இனிமையும் உன் வாய்க்கு தேனிலும் மதுரமாயிருக்கிற, உனக்கு சந்தோஷத்தையும் உன் இருதயத்துக்கு மகிழ்ச்சியையும் உண்டாக்குகிற தேவனுடைய வார்த்தைகளை அப்படியே உட்கொள்வாயாக. உனக்கு சமாதானத்தை கொடுக்கிற தேவனுடைய வார்த்தைகளை நீ விசுவாசிப்பாயாக, நீ நேசிப்பாயாக. தேவனுடைய வார்த்தைகளை ஒருபோதும் அசட்டை பண்ணாதிருப்பாயாக. ஒருபோதும் தேவனுடைய வார்த்தையை அலட்சியம் பண்ணாதிருப்பாயாக. ஒருபோதும் நிர்விசாரமாயிராதிருப்பாயாக. இரவும் பகலும் தேவனுடைய வார்த்தையின் மீதே நீ தியானமாயிருப்பாயாக. தேவனுடைய வார்த்தையின் மீதே நீ விசுவாசமாயிருப்பாயாக. தேவனுடைய வார்த்தை, தேவனாகி அவருடைய வார்த்தையை நீ தியானித்துக் கொண்டே இருப்பாயாக. தேவன் உன் வாழ்க்கையில் சொன்ன அவருடைய நல் வார்த்தைகளை நிறைவேற்றுவேன் என்கிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவன் அவர் உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ஸ்தலத்திற்கு ஹல்லேலூயா உன்னை அவரோடு கூட அழைத்து செல்லும்படியாய், உனக்கு அவர் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிற நித்திய ஜீவனை உனக்கு அளிக்கும்படியாய், அவரோடு கூட உன்னை சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவன் மீதே விசுவாசமாய் அவருடைய வருகையில் அவரை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. இப்பொழுதும் கூட தேவன் உனக்கு சொன்ன நல் வார்த்தையை நிறைவேற்றுகிற நம் தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த நேரத்துல கூட உம்மை நோக்கி பார்க்கும்படியாய் கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு சொன்ன எல்லா நல் வார்த்தைகளையும் நிறைவேற்றுகிற வல்லமை உள்ள தேவனே, உண்மை உள்ள தேவனே, வாக்கு மாறாதவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற நித்திய ஜீவனை அளிக்கும்படியாய், உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரியாலதர போக்கப ரகுதூர பாலகந்தன ஹோதன மாக்கப லகலதி நிமிக்கபனகதனமோ தியாலதல போஷப நகுலுது ரிபிக்கம நகுந்தல கோது நியானதனமா ரிமாக்கபோ ரகோலதர வாக்கம நகுந்தல கோது ரியாலதலபோ தீமி நீலிதி ரிபிக்கபோ ரகலதர போஷப லகலுது ரியாலதலபோ ரீமனகலதல போஷப லகுந்தனகதன மோக்கப லுகலதலபோ தியாலதல பாது ரீஹந்தலகதன மக்கப தூபரகதர போதுரியானதனமோ ரிகபோ ரகலதல போஷப லகலு தூரிஹாலதல போக்கபரகதலபோ தீமி நீதி ரீஹந்தல ஹாது நமோக்கபலகதனமோ திமானகாலதர போஷப லகுந்தனகத நியாத்து நீமனாலதலபோ. ஆம் தகப்பனே அப்பா, உம்மை துக்கப்படுத்துகிற, உமக்கு வேதனை உண்டாக்குகிற உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா நிர்விசார தன்மைகள் ரிகாலதர வாக்கபரகதரமோ உமக்கு பிரியமில்லாத குணங்கள், உம்மை உம்முடைய வார்த்தையை அசட்டை பண்ணுகிற அலட்சியம் பண்ணுகிற குணங்கள் ரிகாலதர வாக்கது ரீபலகதரமோ பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துகிற செயல்கள் ரீமானது ரீகந்தலகாதுட மோக்கபாலகலதலமோ சகல விதமான நிர்விசாரங்களும் ராஜா உம்முடைய பிள்ளைகளை விட்டு இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்துல விலகி செல்வதாக. நீமா கமன கோலதரமோ எல்லா விசுவாச குறைபாடுகள், சந்தேகங்கள், ஓ ரீமாக்கமோ நகாலதரமோ மன குழப்பங்கள் ரீபி நீதி ரீபி கமோ நகந்தனமா திமோலத ரபாஷபால் அகுலுது ரியாக்கமோ ரகதரமோ தீபி நிதி ரீபி கமரகலத ரியாந்தனகதனமோ துரீமனகதரமோ தீமனகலதல போஷபால் அகுலுது ரபோக்கப ரகுந்தனகதரமோ இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்துல விலகி செல்வதாக. ரீகமோ நகலதரமோ துரீமனகதரமோ ஜீவனும் வல்லமையும் உள்ள தகப்பனே, உம்முடைய வார்த்தையின் மீது அப்பா இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிற உம்முடைய வல்லமை உள்ள வார்த்தையின் மீது விசுவாசமா இருக்கிற பிள்ளைகளாய் ரிபோரதராஷபகபோ ரஹாந்துரீமனகதரமோ நாவுக்கு இனிமையும் தேனுக்கு அப்ப வாய்க்கு தேனிலும் மதுரமா இருக்கிற அப்பா தகப்பனே, இருதயத்துக்கு தகப்பனே சந்தோஷத்தையும் இருதயத்துக்கு மகிழ்ச்சியையும் உண்டாக்குகிற உம்முடைய வார்த்தைகளை உட்கொள்ளுகிற பிள்ளைகளாய் ரிஹாலதர போஷபா ரதூர மோக்கர ஹோரதரமோ தீமி நீதி ரீகந்தலகாது நமோக்கபலகதரமோ சமாதானத்தை கொடுக்கிற தகப்பனே, உம்முடைய வார்த்தையை நேசிக்கிறவர்களாய் ரிகோலதர வாக்கமோ நகுந்தனகதரமோ உம்மை உம்முடைய வார்த்தையை தகப்பனே ஹல்லேலூயா வார்த்தையாகிய உம்மை தகப்பனே இரவு பகலும் தியானிக்கிற பிள்ளைகளாய் ஓ ராபக்கமோ ரகதரமோ உம்முடைய வார்த்தையை அசட்டை பண்ணாதவர்களாய் உம்முடைய வார்த்தையை அலட்சியம் பண்ணாத பிள்ளைகளாய் ரிபோக்கமோ ரகாரதிரீகந்தலகதரமோ உம்முடைய வருகை மட்டும் ராஜா உம்மீது உம்முடைய வார்த்தையின் மீது தகப்பனே விசுவாசத்தோடு காணப்பட நிலைத்திருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு சொன்ன எல்லா நல் வார்த்தைகளை நிறைவேற்றும்படியா நீர் ஆவலா இருக்கிறீரே. நீர் சித்தமுள்ள தேவனா இருக்கிறீரே. நீர் ஆயத்தமா இருக்கிறீரே. ரிபோரதர பாஷமக்கமோர கந்தரி மனகதலமோ ரீமி நீதி ரீகந்தலகதன மாக்கதுராலதலமோ ரீமி நீதி ரீபரகதலமோ. கர்த்தர் அப்படியே நிறைவேற்று தகப்பனே. அப்பா, நிறைவேற்றுகிற வல்லமை உள்ள தேவனா இருக்கிறீரே. நீர் சொன்ன வார்த்தைகள் மீது விசுவாசத்தோடு கூட அப்பா உம்முடைய வார்த்தைகள் மீது விசுவாசம் உள்ளவர்களா இறுதி வரை காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த கடைசி கால எல்லா தீமைகளுக்கும் உபத்திரவங்களுக்கும் இயற்கையின் சீற்றங்களுக்கும் யுத்தங்களுக்கும் பஞ்சங்களுக்கும் அப்பா விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காத்து கொள்வீராக. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு என் தேவன் இரக்கம் செய்யுங்கப்பா. இந்த கடைசி கால எல்லா தீமைகளும் ராஜா ஆபத்துகளும் அப்பா இயற்கையின் சீற்றங்களும் பஞ்சங்களும் யுத்தங்களும் தகப்பனே உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ராஜா ஒவ்வொரு தேசங்களும் ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு ஆத்துமாக்களும் உணர்ந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக. உம்முடைய வார்த்தையின் மீது விசுவாசம் இல்லாதபடிக்கு உம்முடைய வருகையின் மீது நம்பிக்கை இல்லாதபடிக்கு தகப்பனே ஹல்லேலூயா அப்பா நிர்விசாரமா இருக்கிற உணர்வில்லாமல் இருக்கிற ஒவ்வொரு இருதயங்களும் உணர்வடையட்டும் அப்பா. ஒவ்வொரு அப்பா குருடா இருக்கிற மனக்கண்கள் உம்முடைய நாமத்தினாலே திறக்கப்படுவதாக. ஒவ்வொரு தேசங்களுக்குள்ள உம்முடைய அப்பா வெளிச்சம் இன்னும் அதிகமாய் பிரகாசிக்கட்டும் தகப்பனே. ரட்சிப்பின் சந்தோஷம் தகப்பனே ஒரு உண்மையான அப்பா ஒரு மறுரூபம் ஒவ்வொரு தேசங்களில இன்னும் அதிகமாய் காணப்பட கர்த்தர் கிருபை செய்வீராக. உம்முடைய வார்த்தையின் வல்லமை ஒவ்வொரு தேசங்களிலும் வெளிப்படட்டும் அப்பா. திருச்சபைகள் மூலமாக நீர் மகிமைப்படுவீராக தகப்பனே. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறது. ஒவ்வொரு ஆத்துமாக்களும் தகப்பனே உம்முடைய வருகை விசுவாசிக்கிறவர்களாய் உம்முடைய வார்த்தையின் மீது விசுவாசம் உள்ளவர்களாய் உம்முடைய வருகை மட்டும் காணப்பட உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமா இருக்க தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா தீமைகளுக்கும் தகப்பனே விலக்கி தப்பித்துக் கொள்ளும்படியாய் தகப்பனே உம்முடைய வருகையில் உமக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு தகப்பனே எப்பொழுதும் ஜெபத்திலே விழித்திருக்கிற பிள்ளைகளாய் உம்மீது உம்முடைய வார்த்தையின் மீது விசுவாசத்தோடு தியானமா இருக்கிற பிள்ளைகளாய் உமக்கு முன்பாக தகப்பனே நிற்க தகுதி உள்ள பாத்திரங்களாய் ஒவ்வொருவரும் ஆயத்தமாக இருக்க என் தேவன் கிருபை செய்வீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.